எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம். இன்னைக்கு கார்த்திகை மாதம் ஒன்று, மாத பிறப்பு, பிரதோஷம், கரிநாள். சாஸ்தாவை வணங்குவதற்கு மாலை அணிவிக்கின்ற ஒரு நாள். இந்த கார்த்திகை மாசம் முழுக்கும் சாஸ்தாவின் சிறப்பு தான். ஐயனின் அருள் வேண்டும், ஐயப்பனின் அருள் வேண்டும்னா கடுமையான நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அவர் சந்திக்கும் பொழுது வாழ்வியலில் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கிறது. ஏன்னா அவர்கிட்ட பொன் பொருள் பணம் கேட்க முடியாது, நிம்மதியான வாழ்க்கையை கேட்கலாம். தேக பலத்தை கொடுக்கின்ற அமைப்பு அவருக்கு தான். தேக பலந்தா ஏக பலத்தையும் தருகின்ற அமைப்பு சாஸ்தாவிடம் இருக்கிறது. இந்த கார்த்திகை மாதத்தை நாம் அன்புடன் வரவேற்போம். இந்த மாதத்தில் ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கிறது. ஐயப்பன் மட்டும் இல்லை, அண்ணாமலையார் தான் வெகு சிறப்பு. கார்த்திகை மாதம் கார்த்திகை தெய்வம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம அதெல்லாம் வரு ஒரு நாட்கள்ல பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி திரையோதசி திதி. இன்றைய யோகம் ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை பிரீத்தி, பின்பு ஆயுஷ்மான் நாம யோகம். இன்றைய கரணம் கரசை. இன்றைய நட்சத்திரம் சித்திரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், துலாத்தில் சுக்கிரன், விருச்சகத்தில் சூரியன், புதன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி.
இந்த நாளில் என்ன செய்யலாம்? நட்சத்திர வரிசைன்னு பார்க்கும்போது என்ன, சித்திர நட்சத்திரக்காரங்க சுவாதி நட்சத்திரத்தை விடவே கூடாது, கெட்டியமா பிடிச்சிக்கணும். சுவாதி நட்சத்திரம்னா என்னங்க? சுவாதினா தேன். தேன் தேனை எப்போதுமே கூட வச்சுக்கலாம். இல்லை டெய்லி உணவில் ஒரு சொட்டு சும்மா அப்படி தொட்டு சாப்பிட்டாவே போதும். ஒரு சொட்டு அப்படி பண்ணீங்கன்னா அந்த அந்த ஆக்ரஷன் உங்ககிட்ட வந்துடும். தேன் வந்து இயற்கையிலே இறைவனால் ஒரு ஆன்டிபயோட்டிக்கோட கொண்டு வர ஒரு எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தியை உள்ளடக்கிய ஒரு பானம் அது. புரியுதுங்களா? ம அது நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஒரு பூச்சியினுடைய எச்சில், அது எச்சில் பட்டதெல்லாம் இல்லை, ஒரு பூவில் இருக்கின்ற தேனை கொண்டு வந்து சேகரித்து வைத்து கொடுக்குற ஒரு விஷயம். அது எப்படி வேணா எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? ரெண்டாவது, லட்சுமி நரசிம்மருக்கு போய் ஒரு நெய் தீபம் விட்டு மனதார நரசிம்மா என்னை காப்பாற்று, அவ்வளவு முடிஞ்சு போச்சு. மற்ற கடவுளர்களுக்கு இல்லாத சிறப்பு நரசிம்மன்ட்ட இருக்கு. மற்றவங்களாம் தாயின் கருவுக்கு போகணும், குழந்தை பருவம் வரணும், வளரணும், அப்புறம் தான் வருவாங்க. அப்படி கிடையாது. தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், எங்க வேணாலும் இருப்பார். நீங்க என்ன கூப்பிட்டாலும் உடனடியா வருவார். அவருக்கு கருடன் தேவையில்லை அந்த நேரத்துல, யாருமே தேவை, தானா வந்து நிற்பார். மற்ற இடத்துக்காவது கருடன் வரணும், தூக்கிட்டு போகணும், எல்லாம் பண்ணணும். இதுக்கு அப்படி கிடையாது. லட்சுமி நரசிம்மர் வழிபாடு சித்திர நட்சத்திரக்காரங்க பண்ணும்போது, சித்திர நட்சத்திரக்காரங்க இந்த சுவாதி நட்சத்திரத்தை பயன்படுத்தும் போது, பயன்படுத்துகிற விஷயங்களை பயன்படுத்தும் போது ஜெயிக்கலாம். ஏன்னா நட்சத்திரத்தை வழிபாடு மேற்கொள்ளும் போது, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்ளும் போதும் இன்னும் ஒரு சிறப்பான விஷயங்களை ரொம்ப முன்னின்று எடுத்துக்கிற விஷயங்களை செய்யலாம். சுவாதிங்கிறது தீபம், புரியுதுங்களா? எத்தனை காற்று அடித்தாலும் அந்த தீபம் அணையாது. இப்போ நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்ளுங்கள், அதை ஆக்டிவேட் பண்ணுங்க. சித்திர நட்சத்திரம் வாழ்வில் சிறப்பாகவே இருக்கலாம், மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கலாம், எல்லாவித நன்மையும் நடக்கும். வாழ்த்துக்கள். ராசி பலன்களுக்கு போகலாமா? இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய நம்பிக்கை வெற்றி பெறும். என்ன சொன்னாலுமே, ஏன்னா உங்க வார்த்தைகள் தடுமாற்றம் உண்டு, செயல்களில் ஒரு தெளிவு இல்லை, வருமா வராதுன்ற அமைப்பெல்லாம் நேற்று இருந்தது, இன்றைக்கு அந்த மாதிரி இல்லை. இந்த நாளில் உங்களுக்கு நிச்சயம் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தமட்டிலும் இந்த நாள் வந்து சிறப்பு, மகிழ்ச்சி கொண்டாட்டம் உண்டு. ஒரு செயல் செய்து புகழடையக்கூடிய பாக்கியம், புரியுதுங்களா? செய்ததுக்கு அதுக்கு ரிப்ளை கிடைக்கலாம் தான் கஷ்டம். செஞ்சீங்க, நீங்க அதுக்காக பாராட்டப்படுகிறீர்கள். அந்த நாள் இந்த நாளில் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. அன்பு, கேளிக்கை, கொண்டாட்டம், மகிழ்ச்சி, அறுசுவை உணவு எல்லாமே இன்னைக்கு கிடைக்க பெறும். இந்த நாள் ஒரு மிதுனத்துக்கு ஒரு சிறப்பான நாள். வாழ்த்துக்கள்.
கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் எல்லாமே இருக்கு. எது இல்லை, நீங்க நீங்க மட்டும்தான் கரெக்டா இருக்கணும், அவ்வளவுதான். வார்த்தையில நிதானமா இருங்க. குடும்பத்தில் எதுவும் தேவையற்ற சர்ச்சைகள் போய் மாட்டிக்காதீங்க. அப்படி இருந்தீர்களானால் கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாகவும் இருக்கும். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி என்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள் தான். ஒரு ஒரு செயலை செய்து வெற்றி அடையக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. இருந்த போதிலும் ஏன்னா ரெண்டு விஷயம் பாதிக்க கொடுக்க கூடாது இல்லைங்களா? ஏன்னா தலைவலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னும் போது நமக்கு அதுக்கான ஒரு வைத்தியத்தை பண்ணிட்டா பிரச்சனை தீரும். தொடர்ந்து தலைவலித்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு பெருசாக்கிடவே கூடாது. அது மாதிரிதான் பண்ணுவீங்க, செயல்படுத்த மாட்டீங்க. செயலுக்குள் வாருங்கள். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பை தரும். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் சந்திரன் பயணம் ஒரு விதமான பதட்டத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. நன்மைகள் எவ்வளவு இருந்தாலுமே, ஆக்கப்பூர்வமான செயல்கள் எவ்வளவு நடந்தாலுமே அதை பற்றியெல்லாம் மனது வந்து ஆட்பட மாட்டேங்குது. புரியுதுங்களா? இப்பொழுது விரையாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள வாங்க. அதே மாதிரி ராசி அதிபதி மூணாம் இடத்துல சூரியன் புதன் சேர்ந்து செவ்வாயோட இணைஞ்சு அதை வேகப்படுத்தும் இன்னும் கேட்டீங்கன்னா, புரியுதுங்களா? எல்லா வித எதிர்பார்ப்பும் நிறைவேற்றி கொடுக்கிற அமைப்பு கன்னிக்கு இன்று இருக்கிறது. வாழ்த்துக்கள். துலாம் ராசி என்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான அம்சங்கள் உண்டு. எந்த இதுல அம்சம், எது எதுல லாபம், எது எதுல விஷயம் அப்படின்னா எல்லா வகையிலுமே புரியுதுங்களா? குழந்தைகள் வழியில் ஒரு நல்ல பேர், பரிசு, பாராட்டு எல்லாமே. அதே மாதிரி மனைவி வழியில் ஒரு பேரு, புகழ், லட்சியம் எல்லாமே. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு. இன்பகரமான ஒரு சுபமான நாள் இன்று உங்களுக்கு. விருச்சிக ராசி என்பர்களே, இதனால் வரையில் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து சூரியன் புதன் இது எல்லாமே உங்க ராசிக்குள்ள வரப்போ வந்துருச்சு. சூரியன் வந்ததால என்னங்க அப்படின்னா ஏற்கனவே செவ்வாய் அங்கதான் இருக்கிறார். இப்போ சூரியனோட சஞ்சாரம் சேர்ந்துருச்சு அப்படின்னும் போது மனதை ஒரு உழுக்குறை உழுக்கு குலுக்கி எடுக்கக்கூடிய செயல்கள் நடக்கும். எதிர்பார்ப்பை வந்து அதிகப்படுத்திடும். ஹீட் டெம்பரேச்சர் போயிடும். இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தா போதும்னு நினைச்ச மனசு ஒரு லட்ச ரூபாய் இருந்தாதான் நன்றாக வாழ முடியும்னு நினைக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு மனசை போட்டு ரொம்ப அலைக்கழிச்சிக்கிங்க. அந்த மாதிரிதான் இருக்கு. இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக இருந்த போதிலும் மன தடுமாற்றம் உண்டு. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு. எல்லாமும் நடக்கும், எதையுமே தேடி போக தேவையில்லை. அத்தனை அன்பு பண்பு பாதங்களும் தேடி வந்துடும். விவேகமா செயல்பட்டு செயல்பட்டு எல்லாத்தையும் வீழ்த்தி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. எல்லா செயலும் செய்து முடிக்கலாம். வாழ்த்துக்கள்.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு. எல்லாருக்கும் கொஞ்சம் அனுசரணையா போவீங்க. ஐயோ இதுதான் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கும் வருவீங்க. அப்படி வரும்போது இந்த நாள் வந்து உங்களுக்கு வேறொரு பரிணாமத்தை முற்றிலுமா காமிக்கும். இதுதான் உலகம் அப்படிங்கிற மாதிரி அந்த உலகத்தை நோக்கி பயணப்பட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, எல்லாமே உண்டு. எல்லாமே வந்து என்னன்னா உங்களை ஊக்கப்படுத்துகிற செயல் தான். நீங்க ஹைலைட்டா மாறணும், எல்லாமே உங்ககிட்ட கிடைக்கும். அப்படி கிடைக்கிறச்சு தான் நீங்க நல்லா நடக்க முடியும். ஒரு பிளான்டு ஃப்ரீயா இருக்கணும், ஃப்ரீ பிளான் பண்ணணும், ஈஸியா ஜெயிக்க முடியும். கல்வியிலும் சரி, கேள்வியிலும் சரி, அல்லது வம்பு வழக்குகளிலும் சரி, ஒரு கடன் உபாதையிலேருந்து வெளியே வரலாம். நான் எதையுமே பண்ண மாட்டேன்னு இருக்கும்போது எப்படி வர முடியும்? எல்லா நாளும் காலை ஐந்து மணிக்கு எந்த கும்பராசிக்காரங்க எழுந்து வெளியே வராங்களோ சிறப்பா இருப்பாங்க. நோட் பண்ணிக்கங்க. சிறப்பான ஒரு நாள் இன்று அவர்களுக்கு. மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் கிடையாது, மகிழ்ச்சியும் கிடையாது. எல்லா வகையிலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. புரியுதுங்களா? ஆயிரம் ரூபாய் செலவு செய்தாலும் அதுக்கு ஒரு ரூபாய் குறைய வந்துடும். இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வீணா போயிடும். உங்க மைண்ட் அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? ஆனா அதை பத்தி கவலை இல்லாமல் உங்க வாழ்க்கையில் ஃப்ரீயா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு இன்று கவலை தோய்ந்த முகத்துடனே காட்சி அளிப்பீர்கள். எல்லா விதத்திலிருந்து வெற்றி பெறணும் அப்படின்னா பிரதோஷ வழிபாடு, சிவ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். இந்த நாளில் வெற்றி பெற முடியும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.